திருமயத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை அதிமுகவினர் எரிக்க முயன்றதால் பரபரப்பு. உருவ பொம்மையை போலீசார் பறித்து சென்றதால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் வாக்குவாதம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்ததாக கூறி அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் மற்றும் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அதிமுக ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து அதிமுக ஒன்றிய செயலாளர் ராமு மற்றும் பழனிவேலு தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கோஷங்களை இட்டு அண்ணாமலையின் உருவ பொம்மையுடன் ஊர்வலமாக திருமயம் பேருந்து நிலையத்திற்கு வந்தனர். அங்கு அண்ணாமலையின் உருவ பொம்மையை அதிமுகவினர் எரிக்க முயன்றபோது போலீசார் உருவ பொம்மையை பறித்து சென்றனர். இதனால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அதிமுகவினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றபோது போலீசார் உருவ பொம்மையை பறித்து சென்றதால் திருமயம் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போலீஸ் அராஜகம், கைக்கூலி, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார். தரைகட்ட அண்ணாமலை, தரைகட்ட அண்ணாமலை, தரைகட்ட அண்ணாமலை, தரைகட்ட அண்ணாமலை, தரைகட்ட அண்ணாமலை. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ்.
அவர் எந்த பதவியில் இருக்காரு சொல்லுங்க. அவர் எந்த பதவியில் இருக்காரு சொல்லுங்க. என்ன பதவியில் இருக்காரு சொல்லுங்க.
சாதாரணமாக ஒரு கட்சியினுடைய தொண்டனாக தன்னுடைய பணியை ஆரம்பித்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மந்திரி, ஒரு தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்த எங்களுடைய போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எங்களாலும் எங்களுடைய கழக 1.5 கோடி தொண்டர்களாலையும் மதிக்கப்படுகின்ற பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியாரை மிகவும் எந்த விதமான ஒரு அரசு பதவியிலையும் இல்லாமல் தாழ்ந்தோன்றித்தனமாக ஒரு 2 வருடத்திற்கு முன்னால் ஒரு அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட அண்ணாமலை அவர்கள் மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளிலே விமர்சனம் செய்வதை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வகையிலே இன்னைக்கு திருமயத்திலே அவரை கண்டித்து மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு காவல்துறை தடுத்தாலும் கூட அதையும் மீறி எங்களுடைய உணர்வுகளை காமிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கு மேலும் அண்ணாமலையினுடைய வாய் நீளம் நீளிச்சு என்றால் அண்ணாமலையை கூறு போடக்கூட நாங்கள் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கொள்கிறோம். 1.5 கோடி தொண்டர்களும் மிகவும் 3-4 நாள்களாக மிகவும் வேதனையோடு மன உளைச்சலோடு இருக்கிறார்கள். மிகவும் தமிழகத்தை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அம்மா விட்டு சென்ற பொழுது 4.5 ஆண்டு காலம் மிகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஆட்சி ஆண்டு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு மண்ணின் மைந்தனை எங்கேயோ தோண்டி வந்த ஒரு தத்தூரி அண்ணாமலை மிகவும் தரக்குறைவாக பேசியது ஒவ்வொரு அதிமுக தொண்டனையும் இழிவுபடுத்தியது போல் செயலாகும் என்பதை நாங்கள் அண்ணாமலையை மிகவும் கடுமையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் அண்ணாமலையினுடைய வாய் நீண்டால் இன்னும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.